வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, கோடை வெயிலுக்கு ஏற்ற பாரம்பரியமான கம்மங்கூழ் தான் இன்றைக்கி நான் வந்து செய்ய போகிறேன். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு இந்த கம்மங்கூழ் செஞ்சு சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புல உள்ள ஹீட்டெல்லாம் குறைஞ்சி உடம்பு வந்து ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். வாங்க இப்போ இந்த கூழ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா கம்பு மாவு வச்சு தான் இன்றைக்கி கூழ் வந்து செய்ய போகிறேன். நம்ம வந்து கம்பு மாவுலேயும் வந்து செய்யலாம். அப்படின்னா முழு கம்பு வாங்கி நம்ம மிக்சியில் விட்டு அரைச்சி அதுக்கப்புறம் நம்ம வந்து கூழ் செய்யலாம். நமக்கு வந்து எது விருப்பமோ அந்த மாதிரி நம்ம வந்து செஞ்சுக்கலாம். இந்த மாவு வந்து ஏதுன்னு பார்த்தீங்கன்னா அமலா தான் கொண்டு வந்துச்சு. இது வந்து நம்ம மாமி மசாலா மாவு தான் இது. இந்த மாவு வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமான முறையில் நாங்கள் வீட்டிலே வந்து தயார் பண்ணி மாமி மசாலாவில் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். உங்களுக்கும் வந்து இந்த மாவு வேணும்னா நீங்கள் மாமி மசாலாவில் வந்து வாங்கிக்கோங்க. இப்போ இந்த மாவை வந்து கட் பண்ணி இந்த பாத்திரத்தில் வந்து நம்ம கொட்டிக்கலாம். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மாவுமே வந்து சேர்க்குறேன். ஏன்னா எங்கள் வீட்டில் நிறைய பேர் இருக்கோம். அதனால் வந்து நான் அதிகமாக இன்றைக்கி நான் வந்து செய்ய போகிறேன். இப்போ அது கூட ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டேன். இப்போ நல்லா வந்து கையால் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு நம்ம தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் மாவு வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். நம்ம ஃபஸ்ட்டே வந்து தண்ணி அடுப்பில் கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம மாவை சேர்த்து கிண்டுனோம்னா மாவு வந்து கட்டியாயிடும். அதனால் இந்த மாதிரி நம்ம தண்ணியை நல்லா கரைச்சிட்டு அதுக்கப்புறமா அடுப்பில் வச்சு நம்ம காய்ச்சினோம்னா கட்டியெல்லாம் எதுவுமே இருக்காது. தண்ணி சேர்த்துட்டு நம்ம கையால் வந்து நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கு மாவு. மாவுல தண்ணி சேர்த்து நல்லா வந்து கரைச்சி விட்டுட்டேன். கட்டியெல்லாம் எதுவுமே இல்லை. இப்போ இந்த மாவு வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ தண்ணியாக இருக்குன்னு. நம்ம வந்து கரைசும் போது ரொம்ப வந்து திக்காக கரைசக்கூடாது. இந்த மாதிரி தான் வந்து தண்ணியாக கரைசிக்கணும். ஏன்னா நம்ம அடுப்பில் வச்சு அடுத்து நம்ம கிண்ட போகிறோம். கிண்ட கிண்ட வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கெட்டியாயிடும். அதனால நம்ம கரைசும் போது தண்ணியாகவே கரைசிக்கலாம். கூழ் வந்து பார்த்தீங்கன்னா மண்பானையில் தான் வந்து காய்ச்சி போகிறேன். இப்போ அதில் வந்து நம்ம ஊற்றிடலாம். இந்த மண்பானையை வந்து அடுப்பு பற்ற வச்சு அடுப்பில் வச்சு நம்ம கூழ் வந்து கிண்ட ஆரம்பிச்சிடலாம். அடுப்பு பற்ற வச்சிருமா மிருதுளா? மிருதுளா, ஆமாம், அங்கே கரிஷ்மாவை பாரு,
மிருதலாலாம் வெயிட்டிங்கில் இருக்காங்க. கரிஷ்மா மேக்கப்லாம் போட்டுட்டு வந்திருக்கீங்களா? கொஞ்சம் நான் பின்னாடி நான் ஒரு ட்ரெஸ்ஸை பார்ப்போம். ம்.
முன்னாடி காட்டணும் பின்னாடி காட்டணும். அடுப்பு பற்ற வச்சுட்டேன். இப்போ மண்பானையை வந்து அடுப்பில் வச்சு நம்ம கூழ் கிண்ட ஆரம்பிச்சிடலாம்.
பயமாக இருக்கும். அடுப்பில் வச்சதுக்கப்புறமா நம்ம கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். நம்ம வந்து கையை எடுத்துட்டோம்னா அடி பிடிச்சிரும். அதனால் வந்து நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், இப்போ எவ்வளோ தண்ணியாக இருக்குன்னு. இப்போ இந்த மாவு வந்து நல்லா வெந்து வந்துச்சுன்னா நல்லா வந்து கெட்டியாகிடும். இந்த கூழ் வந்து நம்ம மண்பானையில் காய்ச்சினோம்னா கூழ் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், கிண்ட கிண்ட வந்து நல்லா கெட்டியாயிட்டே வருது பாருங்கள். நம்ம கையை எடுக்காமல் வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும்.
அம்மா நல்லா அல்வா மாதிரி வருதே.
அதான் பாப்பா, கையை தான் பாப்பா வலிக்குது. கிண்டிக்கிட்டே இருக்கணும்ல.
ஆமாம்
கையை எடுத்துட்டோம்னா அப்படியே கட்டி கட்டியாக போயிடும். பானை வேற பயமாக இருக்கு, கீழே கீழே விழுந்துருமோ என்னமோன்னு. கீழே விழுந்துச்சுன்னா ஒன்றுமே எடுக்க முடியாது.
ஆமாம், இவ்வளோ நேரம் கிண்ணதெல்லாம் வேஸ்ட் ஆகிடும்.
அதனால வந்து மெதுவாக அப்படியே கிண்டிக்கிட்டு இருக்கேன்.
சரி சரி.
சூப்பராக இருக்குல்ல? இப்போ பார்த்தா களி மாதிரி இருக்குது பாப்பா.
ஆமாம்மா. ம்.
அப்படியே இனிப்பு சேர்த்து சாப்பிட்றலாம். இன்னும் கொஞ்சம் வந்து கெட்டியாகணும்.
ஆமாம்.
பாருங்க, மாவு வந்து நல்லா வெந்துருச்சு. வெந்து நல்லா கெட்டியாயிட்டு பாருங்க. இப்போ நம்ம வந்து கீழே இறக்கி வச்சிடலாம். பாருங்க, கூழ் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போவே சாப்பிடக்கூடாது. இது வந்து நைட்டு ஃபுல்லாக அப்படியே வச்சிடணும். வச்சுட்டு நாளைக்கு காலையில் தான் வந்து சாப்பிடணும். அப்போ தான் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது இப்படியே வந்து நம்ம ஆற வச்சு ஆறுனதுக்கு அப்புறமா மூடி வச்சிடலாம். காலையில் வந்து காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு. பாருங்க, கூழ் வந்து நேற்று ஈவினிங்கே வந்து காய்ச்சிட்டேன். காய்ச்சி நைட்டு ஃபுல்லாக மூடி அப்படியே வச்சுட்டேன். இப்போ பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்லா வந்து கட்டியாயிடுச்சு பாருங்க. இது கூட தண்ணி சேர்த்து நல்லா கரைசி விட்டுறலாம். இது வந்து நல்லா கெட்டியாக இருக்கும். நம்ம வந்து நல்லா தண்ணியாக வந்து நல்லா கரைசி விட்டுறலாம். கூழ் வந்து நம்ம மண்பானையிலே காய்ச்சி வச்சுருந்ததுனால கையை வைக்கும் போதே பார்த்தீங்கன்னா நல்லா ஜிலு ஜிலுன்னு இருக்குது. நல்லா கூலிங்காக இருக்கும் சாப்பிட்டோம்னா. கூழை கையிலே வந்து நல்லா கரைசி விட்டுட்டேன். இப்போ இது கூட வந்து நம்ம மோர் சேர்த்துக்கலாம். பாருங்க, வெண்ணெய் எடுக்காத மோர் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு நாட்டு மாட்டுலேயே வந்து பால் கறந்து நாங்கள் வீட்டிலே போட்ட மோர். இப்போ இதை தான் வந்து நாங்கள் சேர்க்க போகிறோம். மோர் சேர்த்து கலந்து விட்டுறலாம்.
நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ வந்து இது கூட வெங்காயம் பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், இதில் சேர்த்துக்கலாம். பானை தழும்ப தழும்ப இருக்குது கூழ். இது கூட ஒரு 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். நான் வந்து பச்சை மிளகாய் வந்து பார்த்தீங்கன்னா பொடியாக கட் பண்ணி போடலை, அப்படியே முழுசாக தான் லைட்டாக கீறி விட்டு போட்டிருக்கிறேன். ஏன்னா எங்கள் வீட்டு பசங்க வந்து பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் சாப்பிடவே மாட்டாங்க. இப்படியே போட்டோம்னா அவங்க எடுத்து வச்சுட்டு கூட கூழை குடிச்சுக்குவாங்க. அதனால நான் முழுசாக சேர்த்துருக்குறேன். பாருங்கள், சூப்பரான கம்மங்கூழ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதுக்கு சைடிஷ் வந்து பார்த்தீங்கன்னா மோர் மிளகாய் வந்து வறுத்து வச்சுருக்குறோம், பப்படம் பொரிச்சு வச்சுருக்குறோம், மாங்காய் கட் பண்ணி மேலே வந்து பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள் வந்து லைட்டாக போட்டிருக்கிறேன். பசங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ரெடியாக இருக்கிறாங்க, மாமியும் வந்திருக்காங்க. இப்போ எல்லாரும் சேர்ந்து நாங்கள் வந்து கூழ் குடிக்க போகிறோம்.
எல்லாம் ஆவலோட வந்திருக்கிறோம். கோடை வெயில் ரொம்ப வெயிலை பார்த்தாக்கா பயமாக இருக்குது. அந்த அளவுக்கு வெயில் அடிக்குது. இந்த மத்தியான நேரத்தில் தான் நாங்கள் வந்து கூழ் சாப்பிட போகிறோம். கம்மங்கூழ்
இப்போ ஃபஸ்ட்டு மாமிக்கு கொடுத்துடலாம். கூழ் எல்லாருக்கும் ஊற்றி கொடுத்தாச்சு. இப்போ எல்லாரும் வந்து குடிக்க போகிறோம். குடிங்க.
கூழை சாப்பிடுங்க.
ஃபஸ்ட்டு மாங்காய் இந்தா, அது குடிச்சிட்டு இதை சாப்பிடு. குடிச்சிட்டு கடிச்சுக்கோ.
எப்படி இருக்கு கூழு?
செம்மையா இருக்கு.
ம்.
இந்த கோடை வெயிலுக்கு ஏற்ற குளு குளுன்னு கூழு குடிச்சிக்கிட்டு இருக்கிறோம் எல்லாரும். நேற்று மம்பானையில் தான் வந்து கூழு காய்ச்சி வச்சுருந்தோம். இதை குடிக்கிறதுக்கு வந்து ரொம்ப மணமாக இருக்குது, குளு குளுன்னு இருக்குது, நல்லா ஐஸ் மாதிரி குளு குளுன்னு இருக்குது. நீங்களும் வந்து இந்த மாதிரி மண்பானையிலே வந்து கூழு காய்ச்சி வச்சு சாப்பிடுங்க.
இந்த வெயில் காலத்துல இந்த மாதிரி வந்து கம்மங்கூழ் வச்சு குடிச்சோம்னா நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. உடம்புல உள்ள ஹீட் எல்லாமே குறைஞ்சிரும். உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா குளிர்ச்சியா இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சரியான வெயிலா இருக்கு வெளியில. உங்களுக்கே தெரியும் இப்போ வந்து வெயில் வந்து எந்த அளவுக்கு அடிச்சுக்கிட்டு இருக்குன்னு. இந்த டைம்ல வந்து நாங்கள் பிள்ளைங்க எல்லாருமே வந்து குடிக்கிறோம். எல்லாருக்குமே வந்து ரொம்ப பிடிச்சிருக்குது. கரிஷ்மா எப்படி இருக்கு? பப்படம் எடுத்துக்கோ. குடி குடி எல்லாம்.
என்ன ஹரிக்கு மீசையெல்லாம் வரைஞ்சிருக்கானே.
உங்களுக்கு கேவுரு கிடைச்சாலும் இந்த மாதிரி கூழு காய்ச்சி குடிங்க. இந்த மாதிரி கம்பரிசி கிடைச்சாலும் இந்த மாதிரி கூழு காய்ச்சி குடிச்சிங்கன்னாக்கா உடம்புக்கு வந்து எந்த கொழுப்பும் ஏறாது. உடம்புக்கு ரொம்ப சத்தான பொருள். அடிக்கடி இந்த கூழு காய்ச்சி நீங்களும் சாப்பிடுங்க. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அரிசி கிடைக்காத நேரத்தில் இந்த மாதிரி கம்பங்கூழ், கேவுரு கூழ், சோளக்கூழ் கூட கிண்டுவோம். அதனால தான் அப்போ உள்ள மனுஷரெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சீக்கு புண்ணி இல்லாமல் நல்லா தடமாக ஊக்கமாக இருந்தாங்க. இப்போ வந்து இதெல்லாம் வந்து யாரும் வந்து அதிகமாக சேர்த்துக்காததுனால தான் நமக்கு வந்து ஆஸ்பத்திரி செலவெல்லாம் நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். இதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து இதை மாதிரியே தான் நாங்கள் வந்து முத நாள் காய்ச்சி மக்க நாள் இந்த மாதிரி தான் சாப்பிடுவோம்.
இன்னைக்கு வந்து கம்மங்கூழ் செஞ்சுருக்காங்க. இப்போ நானும் குடிச்சு பார்க்க போகிறேன் எப்படி இருக்குன்னு.
இன்னைக்கு எல்லாருக்கும் மதிய சாப்பாடு கம்மங்கூழ், சாப்பாடுலாம் கிடையாது. சரி,
டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. நம்மளாம் வண்டியில் போகிறப்போ ரோட்டு ஓரத்தில் வச்சு விற்றுக்கிட்டு இருப்பாங்க. அதே டேஸ்ட்டு, அதை விட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வீட்டிலே செஞ்சதுனால மோரெல்லாம் நிறைய ஊற்றிருக்கோம். டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா மணி 2 ஆகுது. இந்த வெயில் நேரத்தில் குடிக்கிறதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இன்னைக்கு மதிய சாப்பாடு இல்லை யாருக்குமே, கஞ்சி மட்டும்தான்.
எல்லாருக்குமே கூழு தான்.
மோர் தான் ஊற்றிக்கணும்னு தேவையில்லை. மோரை விட நீராரம் ராத்திரிக்கு வடிக்கிற சாதத்தில் தண்ணி எடுத்து வச்சுருந்து அந்த நீராரத்தை ஊற்றி கூட அந்த கூழில் ஊற்றி நம்ம கரைச்சி சாப்பிட்டோம்னாக்கா அது இதை விட அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஐயோ மோர் வாங்கலையே அப்படின்னு நினைக்காதீங்க. நைட்டு வடித்த நீராரம் இருந்துச்சுன்னா அதில் ஊற்றிக்கிங்க.
இந்த வெயில் காலத்தில் அடிக்கடி கூழ் செஞ்சு சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாரத்தில் 2-3 டைம் கூட செஞ்சு சாப்பிட்லாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க.
ஒரு பானை வந்து கூழ் செஞ்சிருந்தேன். இங்கே பாருங்க, இப்போ கம்மியாக தான் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா மாமாவுக்கும் அக்காவுக்கும் வந்து கொடுக்கணும். அவங்களும் குடிச்சாங்கன்னா வந்து எல்லாமே வந்து காலியாயிடும். அந்த அளவுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய குடிச்சிட்டோம். குடிச்ச உடனே பார்த்தீங்கன்னா நம்ம வயிறு உள்ளே போனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே குளு குளுன்னு இருக்கு. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா
லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க.
கலா சொன்னது மாதிரியே செஞ்சுருங்க.